ஐயா வணக்கம் ஐயா. எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு தெளிவு தேவைப்படுதுங்க ஐயா. என்னன்னா, அந்த நான் அப்படிங்கிற அதை அதை பின்பற்றி ஒரு ஏழு விதமான வேற்றுமை உறுப்புகள், அதாவது என்னோடு, என்னால், எனக்கு, என்னை பற்றி, என் மேல், எனக்கு வந்து நீங்கள் அந்த சொல்லக்கூடிய ஏழு வேற்றுமை உருவும் கிளியராக எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த ஏழு வேற்றுமை உருவுகள் என்னென்ன, அது அதில் நான் எப்படி சகஜமாக மெர்ஜாக இருக்கேன், அதில் எப்படி நான் கலந்துருக்கேன், அவைகள் வந்து என்னை எப்படி மறைக்குது, அதில் நான் எப்படி மறைப்பாக இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா.
அதாவது வந்து மனிதர்கள் கிட்ட வந்து அவங்க மனம் வந்து ஒரு மனம் தான் இருக்கு. ஆக்சுவலா ஒரு மனம்னா என்ன, அந்தந்த மனிதர்களுக்கு தான் தனி மனமா அவங்க ஃபீல் பண்றாங்க. ஆனா பிரம்மாண்டத்துல இருக்கிறது பேர் சித்தம்னு பேரு பேர் அது பேர் சித்தம்ன்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க. அது வந்து மெகா ஹார்ட் டிஸ்க். அந்த மெகா ஹார்ட் டிஸ்கும் பரம்பொருளே ஆக்சுவலா. ஏன்னா அந்த மெகா ஹார்ட் டிஸ்க்கு போற அளவுக்கு நீங்க சித்தம் போக்கு சிவம் போக்கு, சித்தமே என்ன அதுதான் சிவம் போக்கு அப்படின்னா அந்த சித்தம்ன்றது எங்கேருந்து எங்கேருந்து என்னுடைய தனி மனமா வருது, தனி உணர்ச்சியா வருது, தனி அகந்தையா வருது அப்படின்னு நம்ம அது உற்பத்தி ஸ்தானத்தை பார்க்க போகும் பொழுது வந்து சித்தம்னு வந்து அது ரிவீல் ஆகுது. அப்புறம் பிரம்மாண்டத்தினுடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் கூட வந்து விழருது. ஓரறிவுலேருந்து ஆறறிவு மனிதன் வரைக்கும் இந்த உலகத்திலேயே இந்த பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சத்திலேயே ஆறாவது அறிவு தானே பெரிய அறிவு மாதிரி போற்றப்படுகிறது, புத்தி அறிவு இல்லையா? ஆனா புத்தி அறிவு சீர்கெட்டு கிடக்கு, ம் எப்பவுமே சீர்கெட்டு கிடக்கு. ஏன்னா தன்னை அறியலைன்னா இங்க பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா அதுதான் சர்வம், அதுதான் அனைத்தும், அதுவே நாம் அப்படின்னா நாமே அனைத்தும், அப்படிதான் அது போய் முடியும். இப்ப இவர் கேட்கிறாரு, இந்த நான் அடிக்கடி சத்சங்கங்கள்ல நீங்க வந்து முதலாம் வேற்றுமை அதாவது தன்மை, முன்னிலை, படற்கைன்னு தமிழ்ல மூணு இருக்கு இல்லையா? தன்மைன்னா ஃபர்ஸ்ட் பர்சன், நான், அதோட ஒட்டிய வேற்றுமை உருபுகள், புரியுதுங்களா? ஒரு ஒரு வாக்கியத்தை அமைக்கும் பொழுது வேற்றுமை உருபுகள் அமைக்கிறோம். என்னை பத்தி நான் கொஞ்சம் சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னும் போது என்னைன்றதை யூஸ் பண்றோம், நானுன்னு யூஸ் பண்றது இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் வேற்றுமை உருபு நானே வேற்றுமை உருபு பாருங்க, என்ன அது வேற்றுமையை கற்பிக்கிறது. இது மனம், மனம் வந்து நானுன்னு இந்த உடல் அளவாக ஒருவனை பிரிக்கிறது. அதனாலதான் அகம்பாவம்னு பேரு. நான் என்னும் பாவம் அது ஒரு உணர்ச்சி மூலமா வருது, உடல் உணர்ச்சி மூலமா வருது, பெருமை வரல, உண்மையா ஃபீல் பண்றோம் நம்ம. நான் அவன்ல இருந்து நான் பெட்டர்ப்பா, அவன் ரொம்ப மோசம்பா, நான் எப்படியோ ஜெயிச்சிட்டேன்பா, நான் எப்படியோ ஒரு ஸ்டேட்டஸ் அடைஞ்சிட்டேன்பா அப்படின்னு அந்த நான் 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 நான்ன்றதே வந்து அந்த பிரிவினைக்கு அடிப்படையா அந்த உடலளவாக தன்னை, அது வெறும் சொல் இல்லை, அது ஒரு உணர்ச்சியை, பிறவியை கொடுக்கிற உணர்ச்சி. இதை வந்து நம்ம வந்து ஆதி நாள்ல இருந்து இது இந்த வார்த்தைகள், இந்த வேற்றுமை உறுப்புகள், தன்மைன்ற முதல் பர்சன், ஃபர்ஸ்ட் பர்சன், அப்புறம் முன்னிலை, முன்னிலை என்னன்னா யூ, புரியுதுங்களா, நீ, உம் அப்புறம் படற்கை அப்படின்னு அவன், அவள், அது அப்படின்னு வரும், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஒருமையில சொல்லப்படுது. நான், நாங்கள், பன்மை இல்லையா? அதே மாதிரி என்னை, எங்களால் அப்படி வருது, எங்களை அப்படி வருது. அதே மாதிரி இதுல வந்து முன்னிலையில நீ, நீங்கள், அப்புறம் உங்களால், உங்களுக்கு, உங்களுடைய, உங்களின், உங்களில், உங்களுடன் அப்படின்லாம் வருது. அதே மாதிரி அவன், அவள், அது, அவனுடன், அவளுடன், அவைகளுடன், அவைகளால், அவைகளுடைய, அவனுடைய, அவளுடைய அப்படின்னு ஒரே சொற்கள் மூலமாக இந்த உணர்ச்சிகள் கூறு போட்டு விளையாடுறது. அதுல டாமினேட் பண்ணி ஆட்டம் போடுறது என்ன? ஃபர்ஸ்ட் நான். சத்தியமா இல்லையா? நான் யார் விசாரத்தினுடைய நம்ம விட்டே வைக்க கூடாது, உள்ள பூந்து புறப்பட்டு வந்துடணும். நானுடைய வகையறால நான் வந்து முதல் ஃபர்ஸ்ட் வந்து நான் நான் பொழுதுதான் ஆட்டோமேட்டிக்கா முன்னிலை படற்கைகள்லாம் வந்து நிக்குது. நீ, அவன், அவள், அது, அவைகள் அப்படின்னு எல்லா கும்பலும் வந்து நிக்கிறது. அது பொருளா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், உலக விஷயங்களா இருக்கட்டும், என்னவா வேணா இருக்கட்டும், சுட்டறிவு எது வேணா இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் வந்து நான்.
நான்னாலேயே வந்து அடுத்த ஒரு பெரிய குரூப்புக்குள்ள வந்து விழறதுதான் ரெண்டாம் வேற்றுமை உருவுல இருந்து ஆறாம் வேற்றுமை உருவு வரைக்கும். மீதி அஞ்சு வேற்றுமை உருவுகள், மொத்தம் ஆறு வேற்றுமை உருவுகள் தமிழ்ல, சமஸ்கிருதத்துல ஏழு வேற்றுமை உருவுகள். அந்த மாதிரி இந்த ஆறு வேற்றுமை உருவுகள்ல முதல் வேற்றுமை உருவு வந்து நான், ரெண்டாவது வேற்றுமை உருவு என்னை, மூன்றாவது வேற்றுமை உருவு என்னால், என்னோடு, என்னுடன், அப்புறம் நாலாவது வேற்றுமை உருவு எனக்கு, அஞ்சாவது வேற்றுமை உருவு என்னுடைய, அப்புறம் ஆறாவது வேற்றுமை உருவு என்னில். இந்த ரெண்டுல இருந்து என்னையிலிருந்து என்னில் வரைக்கும் அத்தனை வந்து இந்த நானுடைய சப் குரூப் மாதிரி என்னுடைய குரூப். புரியுதா? அதனாலதான் ஃபர்ஸ்ட் நானை வந்து என்ன சொல்லுவாங்க, அகங்காரம்னுவாங்க. அகங்காரம், காரம்னா வந்து அந்த மாதிரியான நடவடிக்கைன்னு அர்த்தம். நான் என்ற பற்று கொண்ட நடவடிக்கைகள்னு அர்த்தம். அகங்காரியா இருக்கா அவங்க, அகங்காரம் ரொம்ப அவங்ககிட்ட தாண்டவம் ஆடுது அப்படின்னுவாங்க. அப்படின்னா என்ன? நான் என்னும் பாவம் உடல் உணர்ச்சியாகவும் வாக்கு பேச்சுக்களாகவும் செய்கைகளாகவும் பாடி லாங்குவேஜாகவும் சொற்களாகவும் எல்லா விதத்திலையும் தாண்டவம் ஆடுதுன்னு பேர். புரியுதுங்களா? இது வந்து அகங்காரம். இந்த ரெண்டுல இருந்து ஆறாவது குரூப் வரைக்கும் எண்ணில் வரைக்கும், அதாவது என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, எண்ணில் அப்படின்னு சொல்லப்படுற மீதி அஞ்சு வேற்றுமை உறுப்புகளும் என்னுடைய குரூப்ல வந்து விழுது ஃபுல்லா. நான் தான் என்னுடைய, நான் வந்து டேக்கன் ஃபார் கிராண்டட். எல்லாரும் வந்து நான் நான் உள்ள பேசிட்டு இருக்க மாட்டோம். ஆனா யோசனையே வந்து நம்ம போனாதான் நடக்கும், நான் போனாதான் நடக்கும், எனக்கு மட்டும்தான் அது வந்து நடக்கும், நிறைவேறும், யாருக்கும் நடந்துராது. இதெல்லாம் ஒரு தடித்த நான் என்னும் தன்மையினுடைய தடித்த உணர்ச்சி ஃபோல்டர்கள். இவைகளுக்கு அருகதையே வந்து எங்க வருதுன்னா வந்து அதுக்கு முன்னாடி தூக்கத்துல, ஆழ்ந்த உறக்கத்துல ஒண்ணுமே இல்லை. அந்த ஸ்தலம் வந்து பெரிய பேருணர்வனோட ஸ்தலம், பேரறிவனோட ஸ்தலம். அதுலேருந்து இது வந்து பிரிக்குது. படுத்துண்டு போர்வை விளக்கறதுக்கு முன்னாடியே வந்து வேட்டையாடும் உலகத்தை. மனசு என்ன, மனம் தானே உலகம். <laughs> சோ மனத்திலேயே அங்க வேட்டையை முடிக்கும். ஒரு கிரிக்கெட் விளையாடுறவங்க கூட பால் அடிக்கிறத மனசுக்குள்ளே ரிஹர்ஸ் பண்ணுவான்ல. நீங்க பாத்தீங்கன்னா அதி நுட்பமா அதனுடைய சேட்டைகள்லாம் பாத்தீங்கன்னா, மனத்தினுடைய சேட்டைகள்லாம் பாத்தீங்கன்னா, இது லேசுல வந்து இந்த உடம்புல மாத்திரம் நம்ம வரல.
இங்கேருந்தோ வந்துட்டு இருக்கு. அதனால்தான் ஞானம் கிடைக்கிறது தான் கஷ்டம். இத பத்தி இந்த தெளிவு பிறந்து இத வேரோட களைஞ்சு, மெய்ப்பொருள்னா என்னங்க? இந்த குட்டி நானே கிடையாதுங்க, இந்த பொய் நானே கிடையாது. பொய் வேற இல்லவே இல்லை. அது குட்டி நான் சைஸ்ல எல்லாம் கம்மி பண்ணிட முடியாது. இந்த உலகமகா சக்கரவர்த்தியா இருப்பான், அது வந்து குட்டியோண்டு நான் தான். அது ஆக்சுவலா உலகத்தையே ஆள்றவனா இருப்பான், அது நான் தான். அது அந்த அரசன், அந்த சக்கரவர்த்தி நான் தான், நான்ற உணர்ச்சி தான். அவருடைய மனம் எப்படி இருக்கும்? அத்தனை தேசங்களும் அவருடைய மனத்துக்குள்ள இருக்கா மாதிரி அப்படி ஆழமா இருக்கும். எழுந்துக்கும் பொழுதே வந்து அப்படி எழுந்துப்பார். ராஜா உங்களை பத்தி அப்படி வந்து ஒருத்தர் அந்த அந்த குறுநில மன்னன் அப்படி பேசினான்னு ஒரு செய்தியை அவனாவது சொன்னான்னா அவன் தீந்தானா இல்லையா? அந்த இடத்துலயே அந்த இடத்துலயே அவன் தீந்தானா இல்லையா? அந்த மாதிரி வந்து இங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு இந்த பொய் விளையாட்டு. அததான் அவர் கேள்வியை கேட்கிறார். இந்த நான், என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, என்னில், இது என்னன்னு எனக்கு சரியா விளங்கலைங்க. இதுதான் மொத்த அகங்காரம் குரூப். என்னையிலேருந்து என்னில் வரைக்கும் மமகாரம்னு சொல்லப்படுற என்னுடையவைகள், மமகாரம்னு வாங்க. என்ன சமஸ்கிருதத்துல வந்து அகம் வந்து ஃபர்ஸ்ட் வேற்றுமை உறுப்பு, மமன்றது வந்து அஞ்சாவது வேற்றுமை உருவு. அகம் மாம் அப்படிலாம் அது லைனா அது வரும். உம் அந்த மாதிரியா வர ஒரு இது அது தன்மை. இப்போ திரும்பி வந்து இவருடைய கேள்விக்கு வந்து பார்ப்போம் போய்.
ஐயா வணக்கம் ஐயா. எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு தெளிவு தேவைப்படுதுங்க ஐயா. என்னன்னா, அந்த நான் அப்படிங்கிற அதை அதை பின்பற்றி ஒரு ஏழு விதமான வேற்றுமை உறுப்புகள், அதாவது என்னோடு, என்னால், எனக்கு, என்னை பற்றி, என் மேல், எனக்கு வந்து நீங்கள் அந்த சொல்லக்கூடிய ஏழு வேற்றுமை உருவும் கிளியராக எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த ஏழு வேற்றுமை உருவுகள் என்னென்ன, அது அதில் நான் எப்படி சகஜமாக மெர்ஜாக இருக்கேன், அதில் எப்படி நான் கலந்துருக்கேன், அவைகள் வந்து என்னை எப்படி மறைக்குது, அதில் நான் எப்படி மறைப்பாக இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா.
அவர் கேட்கிறாரு, அவைகள் என்னை எப்படி மறைக்கின்றது, நான் எப்படி வந்து இதுல இருந்து தெளிவாருது, அவைகளால் நான் எப்படி சூழப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு. இது வந்து மறைக்கல, அவைகளே நாம்.
சொன்னேன் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நான், அப்புறம் ரெண்டாவது எண்ணெயிலேருந்து எண்ணில் வரைக்கும், என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய, எண்ணில், இது வரைக்கும் இருக்கிறது எல்லாம் வந்து மமகாரம் குரூப்புன்னு சொன்னேன். இவைகள் வந்து ஆக்சுவலா எப்படி நீங்க பாத்தீங்கன்னா, இது வந்து ஹார்ட் டிஸ்க்னு சொன்னது வந்து விஞ்ஞானம் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு. இது இப்ப இருக்கிற கம்ப்யூட்டர் விஞ்ஞானம் வந்து உலகம் பூரா எல்லாம் வந்து டேட்டா எல்லாம் டிஜிட்டலா ஆயிருக்கு. அதை வந்து நம்ம வந்து ஸ்டோரேஜில், கிளவுட் ஸ்டோரேஜில் பதிச்சு உலகம் பூரா சிக்னல் டவர்ஸாக இருக்கட்டும், மொபைல் சிக்னல் டவர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கிற இடங்களா இருக்கட்டும், பேங்க் டிரான்சாக்ஷன்லேருந்து, ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ்லேருந்து, என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ்லேருந்து, அப்புறம் மீதி personal data, personal laptop, desk desktop, அப்புறம் மொபைல் ஃபோன்ஸு அப்படின்னு சொல்லப்படுற அத்தனையிலையும் வந்து மீடியா வந்து கம்ப்ளீட்லி பீயிங் யூஸ்டு இல்லையா? சரி, இப்படி வந்து எல்லாமுமே வந்து இங்க வந்து பதிக்கப்படுகின்றன, பதிகிறது. அத போல இங்க வந்து மூன்று வாசனைகளா மொத்த வாசனைகள்ங்க. ஒரு தனித்த மனிதனா இருக்கட்டும், தனித்த மனத்தில் பதிந்துள்ள வாசனைகளா இருக்கட்டும், இல்லாட்டி மொத்த சமுதாயத்துதா இருக்கட்டும், எல்லாமுமே எல்லாம் மிக்ஸ் ஆகி தனித்த உடலளவா எழுந்துக்கிற அகந்தையோட அந்த மனம் அந்த வாசனைகளாக எழுந்துகிறது எழுந்துக்கிறது. இந்த மூன்று விதமான வாசனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தேக வாசனை, ரெண்டாவது வந்து லோக வாசனை, மூணாவது வந்து சாஸ்திர வாசனை. தேகம், தேகம்னா என்ன? இப்ப வந்து தேகமாதான் ஒரு உணர்ச்சி எழுந்துக்கிறது. தேகம்னா என்ன? தேகம் உடலாதான் உணர்ச்சி எழுந்துக்கிறது. இப்ப வந்து தூக்கத்துல தூங்கிட்டு இருக்கேன் நானு, இன்னைக்குதான் லாஸ்ட் டேட்டு, இன்னைக்கு போய் பொண்ணுக்கு போய் நான் வந்து ஃபீஸை கட்டாட்டி she'll be suspended, she'll be issued with a memo, நாளையில இருந்து கிளாஸுக்கு வராதேன்னு சொல்லிடுவாங்க, இல்லாட்டி இந்த எக்ஸாமுக்கு நீ அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு அல்டிமேட்டம் வச்சுக்கோ. இந்த பதபதப்பு உணர்ச்சி, என்னுடைய என்னுடைய பொண்ணுனோட எதிர்காலமே வந்து இன்னைக்கு வந்து நான் பத்து மணிக்கு போய் கட்டிடணும். அது அஞ்சு லட்சம் கட்டணுமோ, ஐம்பதாயிரம் கட்டணுமோ, அஞ்சாயிரம் கட்டணுமோ, ஐம்பது ரூபாய் கட்டணுமோ, அது தெரியாது. புரியுதுங்களா? அது அவங்க அவங்க நிலைக்கு அது அந்த பதட்டத்தை கொடுக்க போறது. இப்ப வந்து இது வந்து குடிகொண்டிருக்கு. எங்க குடிகொண்டிருக்கு? வாசனைகளா குடிகொண்டிருக்கு. அந்த தேகமாக வாழ்பவர் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறார். அப்ப வந்து ஒண்ணுமே கிடையாது, அறிவே கிடையாது, சுட்டறிவே எதுவுமே கிடையாது, பிறந்தவர்களே கிடையாது, தேசம் கிடையாது, பொண்ணு கிடையாது, பொண்ணு கட்ட வேண்டிய ஃபீஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அபிமானமா காத்தால ஃபர்ஸ்ட் நினைப்பேன். ஏன்னா பயம், அகந்த வந்து பயம் ஃபோல்டர்ல அது போட்டிருக்கு. ஐயோ கட்டாட்டி அவ வாழ்க்கையே க்ளோஸ்.
திருப்பி ஒரு வருஷம் பூரா படிக்கணும், இது ரொம்ப குரூஷியல் இது எக்ஸாம், அப்படி இப்படின்னு என்னமோ அதுக்கு அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கும். ஸோ அந்த பயத்துக்கு ஏத்த மாதிரி அந்த உணர்ச்சி வசப்பட்டு என்னுடைய பெண் அப்படின்னு சொல்ற இவனே தேக வாசனையில அந்த பெண்ணை, அந்த பெண்ணுக்கும் குழந்தைக்கும் இவனுக்கும் கணக்கு வழக்கு, அந்த கணக்கு வழக்கு வடிவம் எடுக்கிறது, தனித்த வடிவங்களை எடுக்கிறது. உணர்ச்சிகள் தான், உடல் உணர்ச்சிகள் தான் உடல் பிறவியாக அந்த இடத்துல அவைலபிளா இருக்கு. டெம்பரரியா தான் தூக்கத்துல விட்டுட்டு போறதுங்க. விழிச்சுட்டு அந்த அந்த பயத்துக்கு ஆட்பட்டு ஓடணுங்க அவன். அந்த அஞ்சு லட்சத்தை புரட்டுறதுக்கு ஓடணுங்க, தவிக்கணுங்க அவன். இதெல்லாம் வந்து அந்த தேக வாசனை மாத்திரம் இல்ல, லோக வாசனை. லோகத்துல வந்து அவ படிக்கிறா, அந்த படிப்பு மேன்மையான படிப்பு, அந்த படிப்பு ரொம்ப பணம் கட்டி தான் படிக்க வைக்கணும். அந்த படிச்சா அதுக்கேத்த மாதிரி அங்க இன்கம் வரும் அவளுக்கு, சேலரி, தன் தானும் பெருமை அடையலாம், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும், இப்படி இப்படி என்னென்னவோ இதெல்லாம் லோக வாசனைகள், புரியுதுங்களா? அதுல வந்து அந்த படிப்பு சாஸ்திர வாசனை, புரியுதா? அந்த ஒரு பர்டிகுலர் படிப்பு, எதை நம்ம படிக்கிறோம், எதை வந்து கேட்கிறோம், எந்த கலைகளெல்லாம் நம்ம வந்து பிராக்டிஸ் பண்றோம், நம்மளுக்கு ரொம்ப சகஜமா வருது, கலைகள் வருது, படிப்பு வருது, வராம இருக்கு அப்படின்றது எல்லாமுமே இந்த மூன்று விதமான வாசனைகள் வந்து மனம் மனம் பூரா தனித்த மனங்கள் பூரா வியாபிச்சிருக்கு, பிரம்மாண்டத்திலையும் வியாபிச்சிருக்கு. ஒரு மாட்டுக்கு மாட்டு கண்ணுக்குட்டியா அது ஒண்ணு பிறக்கணும்னு ஒரு ஜீவன் இருக்குன்னா அது அந்த மாதிரியான தேவ வாசனை, புரியுது? வாசனை எல்லாம் நான் ஃபோல்டர் தான். ஆனா மனிதனுக்கு தான் அது நான், அவன் வாயுள்ள பிராணி இல்லையா, அவன் பேசுறான் இல்லையா, அவன் தான் அகில உலக மேதாவியா எல்லாம் அவன் தன்னை இது பிரகடனப்படுத்திக்கிறான் புத்தி மூலமா, தான் தெரியாதே இல்லை அறியாதே இல்லைன்ற மாதிரி. சோ இவங்கிட்ட மாத்திரம் அது வந்து நான் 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 இந்த ஆறு வேற்றுமை உறுப்புகளாக, நான் வந்து முதல் வேற்றுமை உறுப்பு, மீதி அஞ்சு வேற்றுமை உறுப்புகளாக உள்ளுக்குள்ள என்னுடைய குரூப்ல என்னுடைய குரூப்லயும் நான் குரூப்லயும் இந்த மூன்று வாசனைகள் தான் வந்து பல உடல்கள் தோறும் ஒரு நாள்லயே இந்த உடல்லையே மூன்று வாசனைகளும் பலவித ப்ரப்போர்ஷன்ல பலவித இன்டென்சிட்டியில போட்டு புரட்டி எடுக்கும். ஆக்சுவலா தான் சொல்றேனே, வாசனைகளை களையறதுக்கு போராடுறதோ, ஆன்மீகத்துக்கு சாஸ்திர புஸ்தகங்களை தேடிட்டு போறதோ அதெல்லாம் கூட வாசனை. அதை படிச்சுக்கிட்டே இருப்பானே தவிர நேரடியா விசாரம் பண்ண தெரியாது. ஏன்னா அவனுக்கு குரு கிடைச்சிருக்க மாட்டார், நுணுக்கம் தெரிஞ்சிருக்காது.
இதுல வந்து நுணுக்கம் தெரிஞ்சு அது போதிக்கப்பட்டு குருவனுடைய குரு கிட்ட சரணாகதி அடைஞ்சு சந்நிதியிலேயே அமர்ந்து அப்படியே அந்த பொருளை கடக்கிறதுன்னு the ultimate. ஏன்னா இந்த பொய் உடல்கள் எத்தனை உடல்கள், எத்தனை வாசனைகள், எத்தனை நான் ஃபைல்கள், எத்தனை நான் ஃபோல்டர்கள், எத்தனை பயங்கள், எத்தனை மகிழ்ச்சிகள், எத்தனை சந்தோஷங்கள், அனந்த கோடி அனந்த கோடி எல்லாம் சத்தியம் வேற. நம்ம வந்து வெறும் வந்து ஒரு நான்றது வந்து வெறும் ஒரு உணர்ச்சியாங்க. உணர்ச்சி வந்து பேசும், என்னுடைய வந்து பேசும். ஐயோ என்னுடைய மகள் வாழ்க்கை அப்படியா அப்படின்னு உடனே ஒரு ஸ்டில் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அவ எங்கேயோ அதோகதியா நிக்கிற மாதிரியும் கஷ்டப்படுற மாதிரியும். இப்படி பாத்தீங்கன்னா பிக்டோரியலாவும் வீடியோ மாதிரியாகவும் இது வந்து அப்படியே நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும்ல இந்த மூன்று வாசனைகள்ல. ஏன்னா நான் தெரியலன்னா நானுடைய மூலம் நான் எங்கேருந்து உதிக்கிறதுன்னு அந்த பொருளை பத்திய ஞானம் இல்லைன்னா இங்க வந்து பேயாட்டங்க, அகந்தை பேயாட்டம், மமகார பேயாட்டம், அகங்கார பேயாட்டம், மமகார பேயாட்டம். இதுதான் வந்து இந்த ஆக்சுவலா இதனுடைய அடிப்படை. இந்த மூன்று வாசனைகளும் இரட்டைகளாக, இரட்டைகள்னா என்ன? ஃபர்ஸ்ட் வந்து இது என்னுடைய ஃபேமிலி, இது நானு, இது என்னுடைய ஃபேமிலி, அது வேற யாருதோ. அவன் கட்ட முடியாம அப்படியே அந்த பொண்ணை வந்து படிக்க படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிடுத்து அப்படியே அதோகதி ஆயிடுத்து அப்படின்னுட்டு வேற எதை பத்தியோ என்னென்னமோ ஒப்பீனியன்ஸ், தன்னை பத்தி என்னென்னமோ ஒரு பில்டப், இப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதனுடைய எல்லையெல்லாம் ஆட்டம் வந்து இதுவே இல்லை. இது எல்லாமுமே வந்து உணர்ச்சி, வெறும் உணர்ச்சி இல்லை, அப்புறம் எண்ணங்களா வந்துடும், அப்புறம் கம்பேரிசன்ஸா வந்துடும், அப்புறம் அதுக்கோசரம் பயந்து சாகும், சேலஞ்ச் பண்ணும், போராடும், நிமித்தி நிக்க வைக்க பாடுபடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதாங்க அல்லல் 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 சாரோ சாரோ சாரோ. இதுதான் அந்த இதனுடைய கம்ப்ளீட் சம்சாரம்ன்றதனுடைய ஸ்ட்ரக்சரே வந்து மனம்ன்றதுதான் சம்சாரம். இந்த பதிவுகள், இந்த நான் ஃபோல்டர் தான் வந்து இந்த நான்லேருந்து எண்ணில் வரைக்கும் இருக்கிற இந்த ஆறு வேற்றுமை உறுப்புகள்ல ரெண்டா பிரிஞ்சு நின்றுண்டு, இரட்டைகளா பிரிஞ்சு நின்றுண்டு, பயம், தைரியம், நல்ல சர்டிபிகேட், பேட் சர்டிபிகேட்டு, மேலோன் கீழோன், பணக்காரன் ஏழை, பணத்துக்கோசரம் பாடுபடுறது, புகழுக்கோசரம் பாடுபடுறது, மேன்மைக்கோசரம் பாடுபடுறது அப்படின்னு பல விதமான பாடு இப்படின்னு இந்த அல்லல் தாங்க. ஏன்னா முதல்ல மூலம் தெரியாது, மூலம் தான் அனுகிரகிக்கப்பட்ட ஒரு பெரிய விஷயமா இங்க போய் முடியறது. மூலம் என்ன? நானே எங்கேருந்து உதிக்கிறதுப்பா, ஆழ்ந்த உறக்கத்துல இல்லையேப்பா, இல்லையேப்பா, இருந்தா பரவாயில்லையேப்பா, தனித்து ஒருவனே இல்லையேப்பா, வாழ்பவனே இல்லையேப்பா, பிறந்தவனே இல்லையே, அது எஸ்கேப் ரூட் இல்ல. ஆனா அங்க இருக்கிறது ஒரு பெரிய பொருள்.
அதுலேருந்து தான் இந்த மனம்ன்ற ஹார்ட் டிஸ்க்கு மெமரி கார்டு, தனித்தனி மனிதர்களுக்கு மெமரி கார்டு ஓப்பன் ஆகுது, அதுவாவே வாழ்க்கையா மாறுறது. இதை எப்படி இதை தொடர் எப்படி தொடரலாம் நாம்? எப்படி விசாரிக்காமல் இருக்கலாம் நாம்? எப்படி சத்குருவை சரணடையாமல் இருக்கலாம் நாம்? சாயுஜம்னு சொல்லப்படுற அப்படி மேலான கதி உண்மையை அறிந்து தானாகவே அப்பொருளாகவே மாறி வாழ்ந்த அந்த மக ரமண மகரிஷி வாழ்ந்த அந்த இதுல இருந்துட்டு அதே தமிழ்நாட்டுல அதே இதுல அதை தெரிஞ்சுக்காம சரணடைஞ்சு முழுமையான கதியும் அடையாம நம்ம இருந்தோம்னா பை டிஃபால்ட் வந்து விழிப்பு நிலை பூரா இதுதான். இதனோட சொச்சம் என்ன ஆகும்? கனவாவும் உள்ள வந்து பயமுறுத்த போறது, இல்லாட்டி சந்தோஷிக்க வைக்க போறது, அவ்வளவுதான். இது ஒண்ணும், இது எல்லையில ஆட்டம். இந்த மூன்று நிலைகளும் ஆழ்ந்த உறக்கம், கனவு, நனவு, ஆழ்ந்த உறக்கம், கனவு, நனவு. இது ஆழ்ந்த உறக்கம் வந்து ஒரு கிளியரா வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட காமிக்கிறது. நீ செத்து போயில்லையப்பா, நீ பிறந்தவனா கூட இல்லையேப்பா, இங்க என்னமோ இருக்கேப்பா, ஒரு முழுமையான நிலை மாதிரி இருக்கேப்பா, அது இல்லவே இல்லைன்னு நினைக்கிறோம் நம்ம. நாம இல்லாதனால நம்மளுக்கு எதுவுமே இம்பார்ட்டன்ட் இல்ல, அந்த நிலையே இம்பார்ட்டன்ஸ் இல்ல. பொறுமா அந்த தூக்கத்தை கொண்டு வந்து மாத்திரையாவது போட்டு தூங்குவோமே தவிர அந்த தூக்கத்தை விசாரிக்க மாட்டோம், சத்குருவை நாட மாட்டோம், உண்மையை தெரிஞ்சுக்க மாட்டோம். புரியுதா? அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதே ஒரு பாக்கியம்ங்க. இதுதான் வந்து இதனுடைய அடிப்படை. உம் நம்ம வந்து விவரமா இதுல பார்த்து முடிச்சிட்டோம். இதோட இந்த இதை வந்து கேள்வியை நான் முடிச்சுக்கிறேன்.